எதையும் இழந்து விட்டாய் என்று எண்ணுகிறாயா அச்சம் வேண்டாம் நான் உனக்கு துணை நிற்கின்றேன் படகோட்டியாக உனது பயணத்தை நன்கு வழி நடத்துவேன் திசையறிந்த துடுப்பாய் உனது வாழ்க்கையை அமைதி கரைக்கு இட்டு செல்வேன் நீ மட்டும் நம்பிக்கை இழக்காதே தைரியமாக இரு உன் கண்ணீரை கலைப்பவனும் உன் கனவுகளை நினைவு தாக்குபவனும் நான் மட்டுமே நீ ஓரமாக இல்லாமல் ஒளிரும் நட்சத்திரமாக மாற வேண்டும் இந்த வராகி எப்பொழுதும் முன்னோடு இருக்கின்றேன் நம்பிக்கையுடனும் மகிழ்ச்சி உடனும் இரு நான் அம்மா உனக்காக இருக்கின்றேன் நேற்று நடக்கவில்லை என்று வருந்திய விஷயம் என்னுடைய அருளால் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் உன் கைப்பிடித்து நான் நடத்துகின்றேன் இப்போது தற்காலிகம் அது உன் பொறுமையை சோதிக்க மட்டும் வந்தது எதையும் சகித்த உன் மனதிற்கு பெரும் வெற்றி காத்திருக்கின்றது என்னுடைய வழியில் உள்ள இருளை ஒளியாக நான் மாற்றுவேன் இப்போது நீ காணும் வழி விரைவில் சந்தோஷமாக மாறும் நீங்கும் நீ நம்பிக்கையுடன் நல்லதே நினைக்கிறாய் என்றாலே அது நிச்சயம் நடந்தே தீரும் உன் மனதில் ஏற்படும் தயக்கம் தீரும் துன்பங்கள் எல்லாம் ஒளியும் என்னுடைய கருணையால் நாளை எல்லாம் நலன்களால் நிரம்பி வரும் நீ என்னை ஏற்றிய ஒவ்வொரு தீபத்தையும் முழு மனதோடு நான் ஏற்றுக்கொண்டேன் அது வெறும் விளக்குகள் அல்ல அவை உன் நம்பிக்கையின் ஒளிகள் உன் கண்களில் இருந்து விழுந்த ஒவ்வொரு துளி கண்ணீரும் என் அருளின் முன் மறைவதில்லை அவற்றுக்கு பதிலாக நான் தரப்போகும் இன்பம் பெரியதாக இருக்கும் அன்பை யார் உதாசீனமாக பார்த்தார்களோ அவர்களே நாளை உன்னை தேடி வருவார்கள் உன் நிலைமை புரியாமல் சிலர் வேதனை கொடுக்கின்றார்கள் ஆனால் நான் தான் உனக்குள் இருக்கும் உண்மையை அறிகின்றேன் நீ நினைக்க முடியாத புது வாசல் உனக்காக விரைவில் திறக்கும் என் மீது நம்பிக்கையோடு இரு தங்கமே எனக்காக அனைத்தையும் இந்த வராகி நான் மாற்றித் தருகின்றேன் ஓம் வராகியே துணை